உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அவர் உன்னை கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் டிவியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாளும் இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது நினைத்து மனதார ஆண்டவரை நான் துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை உபாகமம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் ஆண்டவர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அவர் உன்னை கைவிட மாட்டார். அவர் உன்னை கைவிட மாட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை கைவிடாதபடி உங்களை பாதுகாக்க போகிறார். இன்றைக்கு எங்க பார்த்தாலும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை நிறைய நம்ம பார்க்குறோம். பெற்று வளர்த்த பிள்ளைகள் பெரிய ஆளானோடனே பெற்றோர்களை கைவிட்டு முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்த்துருந்தாங்க. இப்படி அநேகர் கைவிடப்பட சூழ்நிலையில் இருக்கிறாங்க. நம்பினவர்கள் கைவிடுறாங்க, உயிருக்குயிராய் நேசித்தவங்க கைவிடுறாங்க, நண்பர்கள் கைவிட்டுறாங்க. தொழில் செய்யும்போது இருந்த அந்த பார்ட்னர்ஷிப் ஒரு காலத்தில் கைவிடப்படுகிறது. இப்படி எதை எடுத்தாலும் ஒரு கைவிடப்படுகிற ஒரு நிலையைத்தான் நம்ம இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். பெற்றோர் கைவிடுறாங்க, பிள்ளைகள் கைவிடுறாங்க, சொந்தம் கைவிடுது, உறவினர்கள் கைவிடுறாங்க, இன்னும் நண்பர்கள் கைவிடுறாங்க. இப்படி எல்லாம் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கர்த்தர் உங்களை என்னையும் பார்த்து இவ்வாறாக சொல்லுகிறார், அவர் உன்னை கைவிட மாட்டார். எவர் என்று சொன்னால் கர்த்தர் கைவிட மாட்டார். கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தருகிற அந்த வார்த்தை, அவர் உன்னை கைவிட மாட்டார் என்று சொன்ன வசனத்தை பிடித்து கொண்டு விசுவாச அறிக்கை பண்ண போறீங்க. அவர் என்னை கைவிட மாட்டார். அவர் கைவிடாமல் இருப்பாரேயானால் நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியத்தையும் நம்ம ஜெயமாய் அனுபவித்து நம்ம கடந்து செல்லலாம். கர்த்தர் நம்மை கைவிடாமல் இருக்கும் வரை. ஒருவேளை கர்த்தர் ஒரு மனிதனை கைவிடுவாரேயானால் அவருடைய நிலைமை அந்தோகதி தான். பிள்ளைகள் பெற்றோரை கைவிட்டால் முதியோர்களுக்கு போய் வாழ்ந்துடலாம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில மாற்று ஏற்பாடு இருக்கிறது. ஆனால் கர்த்தர் மட்டும் ஒரு மனுஷனை கைவிடுவாரேயானால் அதனுடைய முடிவு, அதனுடைய விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். இயேசு சிலுவையில் தொங்கும்போது ஒரு வார்த்தை, நாலாவது வார்த்தையாக நம்ம எல்லாம் தியானிச்சிருப்போம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எல்லாவற்றையும் சகித்த இயேசுவுக்கு பிதாவின் முகம் மறைக்கப்படும் பொழுது அந்த கைவிடப்பட்ட நிலைமையில அவர் துடிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, அந்த ஆண்டவர் தான் இன்றைக்கு சொல்லுகிறார், கைவிடப்பட்ட நிலைமை என்னன்னு சொல்லி அவருக்கு தெரியும். கைவிடப்படுகிறதுனால என்னென்ன விளைவுகள் வரும், என்னென்ன சகிப்பு, எப்படிப்பட்ட நிலைமையில இருப்போம் அப்படிங்கிறது அவருக்கு தெரிந்ததுனால தான் இன்னைக்கு உங்களை என்னையும் பார்த்து சொல்லப்படுகிறது இந்த வசனம், அவர் உன்னை கைவிட மாட்டார். யாரை கைவிட மாட்டார் என்று சொல்லி அந்த வசனத்தில் முந்தின வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. 30ஆம் வசனத்துல, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பி அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிவாயானால். யாரெல்லாம் திரும்பி கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவீங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை அவர் கைவிட மாட்டார். அவரிடத்துல திரும்பாம அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாம இருப்போமேயானால் அவர் நம்மை கைவிடுவார். யாரெல்லாம் தான் செய்த பாவம் சாபங்கள் முன்னாலெல்லாம் வாசிச்சு பாருங்க, எல்லா காரியத்திற்காக அந்த வசனத்தில் ஆரம்பத்தை சொல்லும்போது, நீ வியாகுலப்பட்டு செய்த தவறுக்கெல்லாம் மனஸ்தாபப்பட்டு கர்த்தரிடத்தில் திரும்பி அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தால் அவர் உங்களை கைவிட மாட்டார். ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவர் கைவிடாமபடி உங்களை பாதுகாக்க வேண்டுமானால் அவரிடத்துல திரும்பி அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க, அவர் உங்களை கைவிட மாட்டார். அப்படிப்பட்ட கைவிடாத தகப்பன் கைவிடாதபடி உங்களை நடத்துவாராக. அன்பார்ந்த நேயர்களே, நம்முடைய நிஜம் தொலைக்காட்சியில் இந்த ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்படுகிற இந்த விசேஷித்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. அநேகரை ஆண்டவர் பக்கமாய் திருப்புவதற்கும் விசுவாசத்தை தட்டி எழுப்புவதற்கும் தன்னுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களில் தன்னை மாற்றிக்கொண்டு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை அவர் சொன்ன கட்டளையின்படி நடந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகள் ஏராளமாக இருக்கிறாங்க. ஒருவேளை இந்த விசேஷித்த வார்த்தை உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை அனுப்பி வையுங்கள். உங்களுடைய உறவினர்களுக்கு இதை நீங்கள் அனுப்புங்க. இது ஒரு சின்ன ஊழியமாக எடுத்து இந்த காரியத்தை நீங்கள் செய்யுங்க. இது நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி யூடியூப் சேனலில் இது ஒவ்வொரு நாளும் இரவு 11 மணிக்கு அப்லோட் பண்ணப்படுகிறது. இதை நீங்கள் உங்கள் மொபைலில் அல்லது வாட்ஸ்அப்பில் மூலமாக நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுடைய மொபைலுக்கு இந்த விசேஷித்த வார்த்தை ஒரு நாளும் வரணும்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், எனக்கு விசேஷித்த வார்த்தையை அனுப்புங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ் இப்பொழுது திரையில் காண்கிற எண்ணில் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வைங்க. ஒரு நாள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் அதை அநேகருக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஊழியத்தை நீங்கள் செய்யுங்க. அநேகருடைய கண்ணீர் துடைக்கப்படுவதற்கு இந்த வார்த்தை அவர்களை தைரியப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். கர்த்தர் கொடுக்கிற மேலான கிருபைகளை பெற்றுக்கொள்ள அது ஏதுவாக இருக்கும். இந்த ஊழியத்தை நீங்கள் செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ நம்ம ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளில் கூட அவர் உன்னை கைவிட மாட்டார் என்று சொன்ன வார்த்தை கொண்டு எங்களை தேற்றிருக்கிறீங்கப்பா. தகப்பனே, நீர் கைவிடாத தகப்பன். கைவிடப்படுகிற சூழ்நிலை எப்படி இருக்கும், அதனுடைய வலி என்ன என்று சொல்லி உமக்கு தெரியும் ஆண்டவரே. அதனால கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறீங்கப்பா. யாரெல்லாம் உமக்கு நேராக திரும்பி உம்முடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவேன் என்று சொல்லி ஒரு தீர்மானம் இப்பொழுது பண்ணுகிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் அற்புதத்தை நீர் செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை கைவிடாதபடி நீர் கரம் பிடித்து நீர் நடத்தும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நான் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறேன் என்று சொல்லி அங்கலாய்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்கு நேராக திரும்பி உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அதன் மூலமாக கைவிடாத தேவன் பிள்ளைகளை கரம் பற்றி நடத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் போக்கில் வரத்தில் விசேஷித்த பாதுகாப்பு உண்டாவதாக. பிள்ளைகளையும் குடும்பத்தின் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மேலிடத்தில் நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிள்ளையுடைய கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. பிள்ளைகளுடைய தொழிலில் நீங்க பிள்ளைகளை கைவிடாதங்கப்பா. பிள்ளைகள் எடுக்கிற முயற்சியில நீங்க அவங்களை கைவிடாதங்க ஆண்டவரே. பிள்ளைகள் போகும்போது வரும்போது அவர்களை நீங்கள் கைவிடாதங்கப்பா. எந்த விதத்தில் பிள்ளைகளை கைவிடாதபடி கரம் தூக்கி கரம் நீட்டி பிடித்து பிள்ளைகளை தூக்கி கண்மலையில் மேல் நிறுத்த முடியுமோ நீங்க நிறுத்தும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த காரியத்திலையும் எதிர்கால காரியத்திலையும் பிள்ளைகளுடைய கோற்று காரியங்களிலேயும் என் ஆண்டவர் பிள்ளைகளை கைவிடாதபடி நீங்க பிள்ளைகளுக்கு போதுமானவராக இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். இப்படி நன்மையும் கிருபையும் மாத்திரம் பிள்ளைகளை தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவர் உன்னை கைவிட மாட்டார். அவரிடத்துல திரும்புங்க, அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடங்க, அவர் உங்களை கைவிட மாட்டார்.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.